எல்லாரும் எப்படி இருக்கீங்க வணக்கம் சாரி எல்லாரும் எப்படி இருக்கீங்க சாரி கொஞ்சம் ஆயிடுச்சு திருச்சியில காலையில பேசினப்போ அங்க ஒரு மைக்கு ப்ராப்ளம் இருந்தது அதனால அங்க பேசினதுல ஒரு சில விஷயங்களை இங்க நான் திரும்ப ரிப்பீட் பண்றேன் அந்த காலத்தில் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி போரில் ஜெயிக்கிறதுக்காக குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம் அந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்க போகிற ஜனநாயக போருக்கு தயாராகிறதுக்கு முன்னாடி நம்ம மக்களை அதாங்க உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன் இங்க என்ன பார்க்க வந்திருக்கிற என்னுடைய அம்மாக்கள் அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் நண்பர்கள் நண்பிகள் மனசுக்குள்ள ஒன்னே ஒண்ணுதான் தோணுது உங்களுடைய இந்த அன்புக்காக எவ்வளவு பெரிய உயரத்தையும் எவ்வளவு பெரிய வருமானத்தையும் எவ்வளவு பெரிய வசதியையும் தூக்கி எறிஞ்சிட்டு வரலாங்க இந்த அன்பை விட இந்த பாசத்தை விட உங்களை விட எனக்கு இந்த உலகத்துல வேற எதுவுமே பெருசா தெரியல ஒரு சாதாரணமா இருந்த ஒரு விஜய இந்த உயரத்துல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறீங்க உங்க வீட்டுல ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்க உங்க சொந்தக்காரனாவே ஆக்கிட்டீங்க என்னங்க பெரிய பணம் வேணுங்கிற அளவுக்கு பார்த்தாச்சு அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கணுமா என்ன அதுக்கு கொஞ்சம் கூட அவசியமே இல்லை எனக்கு எல்லாத்தையும் எல்லாமும் கொடுத்த உங்களுக்காக உழைக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எண்ணமும் எந்த வேலையும் இல்லை விஜய் விஜய் அண்ணா விஜய் தம்பி விஜி தம்பி நம்ம விஜய் நம்ம விஜின்னு என்னடா இந்த விஜி தனியாளா இருப்பான் பார்த்தா எப்ப பாரு மக்கள் கடலோட மக்கள் கடலாவே இருக்கிறானேன்ட்டு இந்த எதிரிங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவன நம்மளை பத்தி கண்ணாமண்ணான்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க அதாவது நான் மரியாதையா பேசினா கூட அதை தவறா எடுத்துக்கிறாங்க பாத்துக்காங்களே அதனால யார் என்ன சொன்னாலும் அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன அந்த பஞ்சு தான் வாழ்க வசவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான் நான் மதுரை மாநாட்டில் உங்க எல்லாரையும் நேர்ல சந்திக்க வரேன்னு சொல்லி இருந்தேன் அப்படி இன்னைக்கு உங்களுக்காக நம்மளை மேலையும் கீழையும் ரொம்ப மோசமா ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த பாஜக அரசு நம்மளை கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா இது என்ன பெரிய விஷயம் இத தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன் எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்காங்க அடுத்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆட்சி காலம் முடிய போகுதுமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் கலச்சிட்டு எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா ஒரே நேரத்தில் தேர்தல் வைக்கிற ஒரு ஐடியா அப்பதானே ஒரே நேரத்தில் இந்த தில்லு முள்ளு வேலைகள்லாம் ஈஸியா செய்ய முடியும் இதுக்கு பேர் என்னங்க ஜனநாயக படுகொலை தானே அடுத்து லிமிடேஷன் பார்லிமெண்ட் தொகுதிகள் மறுசீராய்வு நம்ம சவுத் இந்தியாவை